அஸ்ஸலாமு அலைக்கும். சில முக்கிய தினமணி பத்திரிகை செய்திகள். ஏழரை லட்சம் மூத்த குடிமக்களின் வீடு தேடிச் சென்ற ரேஷன் பொருள்கள் வீடுகள் பூட்டப்பட்டிருந்ததால் பயன்பெறாத இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் பேர். தமிழகம் முழுவதும் இதுவரை ஏழரை லட்ச மூத்த குடிமக்களின் வீடுகளுக்கு ரேஷன் பொருள்கள் நேரடியாக அளிக்கப்பட்டுள்ளன. இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் குடும்ப அட்டைதாரர்களின் வீடுகள் பூட்டப்பட்டதால் அவர்களுக்கு பொருள்கள் வழங்க இயலவில்லை என கூட்டுறவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். இந்தியாவின் யூபிஐ பணப்பரிமாற்ற முறைக்கு சர்வதேச நிதியம் பாராட்டு. உலகில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அதிக வேகமான யூபிஐ பணமாற்ற முறையை இந்தியா கொண்டுள்ளது என்று சர்வதேச நிதியம் பாராட்டு தெரிவித்துள்ளது. சில்லறை வர்த்தகத்தில் எண்ம பண பரிமாற்ற முறையின் வளர்ச்சி என்ற தலைப்பில் சர்வதேச நிதியம் வெளியிட்ட ஆய்வு குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்தியாவில் யூபிஐ பண பரிமாற்ற முறை அறிமுகப்படுத்தப்பட்டதில் இருந்து மிக விரைவான வளர்ச்சியை சந்தித்து வருகிறது. காகித பணப்பரிமாற்ற முறை குறைந்துள்ளது. ஒரு மாதத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி முறைக்கு மேல் இந்த முறையில் பணப்பரிமாற்றம் இந்தியாவில் நடைபெறுகிறது. இதன் மூலம் உலகில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு அதிக வேக பணப்பரிமாற்ற முறையையும் இந்தியா கொண்டுள்ளது. நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும்.
ஐந்து நாடுகள் பயணம் நிறைவு, நாடு திரும்பினார் மோடி. ஐந்து நாடுகள் அரசு முறை பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்த பிரதமர் நரேந்திர மோடி வியாழக்கிழமை காலையில் நாடு திரும்பினார். கானா, Trinidad Tobago, Argentina, Brazil, Namibia ஆகிய ஐந்து நாடுகளுக்கான கடன் வசூலில் கடுமை கூடாது, நிதி நிறுவனங்களுக்கு நிர்மலா சீதாராமன் அறிவுறுத்தல். கடன் வசூலில் கடுமையான நடைமுறைகளை பின்பற்றக்கூடாது என வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களுக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் புதன்கிழமை அறிவுறுத்தினார். அனைவருக்கும் நிதி சேவை என்பதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு சுரண்டலில் ஈடுபடக்கூடாது எனவும் அவர் தெரிவித்தார். புதுதில்லியில் நடைபெற்ற வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களின் கருத்தரங்கில் பங்கேற்று அவர் பேசியதாவது: நாட்டின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றும் துறைகளுக்கு கடன் வழங்குவதில் வங்கிகள் மற்றும் வங்கிகள் அல்லாத நிதி நிறுவனங்களிடையே ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். கடனானது நுகர்வோரின் தேவைக்கேற்பவும் அவர்களால் திருப்பி செலுத்தக்கூடிய வகையிலும் இருக்க வேண்டும். அவர்களை கடன் வளையத்துக்கு கொண்டு வர தீவிர முயற்சிகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். கொடுத்த கடனை வசூலிக்க கடுமையான நடைமுறைகளை பின்பற்றக்கூடாது. கடனை நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் மரியாதையாகவும் வசூலிக்க வேண்டும். கடனை வசூலிப்பது உங்களின் கடமையாக இருந்தாலும் அதை இரக்கமற்ற முறையில் மேற்கொள்ளக்கூடாது. வளர்ச்சி என்பது நுகர்வோரை காயப்படுத்தி பெறுவதாக இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறேன். வங்கி அல்லாத நிறுவனங்கள் நிழல் வங்கிகளாக செயல்பட்ட முறை தற்போது இல்லை. எனவே அவற்றை முறையாக கண்காணிப்பதன் மூலம் நிதி கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்த முடியும் என்றார்.
இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாத நிலவரப்படி வங்கி அல்லாத நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்ட கடன் தொகை ரூபாய் நாற்பத்தி எட்டு லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. நான்கு ஆண்டுகளுக்கு முன் ரூபாய் இருபத்தி நாலு லட்ச கோடியாக இருந்த நிலையில் தற்போது இரு மடங்கு அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।